Arasial Alasal நேயர்களுக்கு வணக்கம். நான் நிவேதிதா சந்திரசேகர். kanchipuram அப்படின்னாலே தனி அக்கறை அதிமுகவுக்கு. அண்ணா பிறந்த மண் அப்படிங்கிறதுனாலேயே அண்ணாவால உருவாக்கப்பட்ட ஆளும் திமுகவுக்கு kanchipuram மாநகராட்சி மேல எந்த ஒரு அக்கறையும் இல்ல போல. kanchipuram மாவட்டத்துல மொத்தம் 51 வார்டுகள் இருக்கு. 51 வார்டுகள்ல 32 வார்டுகள் திமுக கவுன்சிலர்கள் வெற்றி பெற்ற வார்டுகள். மேயர் பதவி பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆதரவோட மகாலட்சுமி யுவராஜ் மேயரா தேர்வு செய்யப்பட்டாங்க. இந்த 51 வார்டுகள்லையும் மேயர் மகாலட்சுமி பதவி ஏற்றதுல இருந்து பிரச்சனை தான். இவங்க மேயரா பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி இருந்த kanchipuram மாநகராட்சி இப்போ இல்ல அப்படிங்கிறது தான் மக்களோட கருத்து. kanchipuram மாநகராட்சிக்கு சம்பந்தப்பட்ட எந்த வேலையா இருந்தாலும் அதுக்கு கட்டிங்கும் கமிஷனும் எதிர்பார்க்கறாங்களா மேயர் கேங். தனக்குன்னு ஒரு டீமை வச்சு ராஜ்யம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மேயர் கேங். kanchipuram பஸ் ஸ்டாண்ட்ல காலை வச்சிங்கன்னா ஒரு கால் பள்ளத்துலயும் இன்னொரு காலு மேட்லயும் இருக்கும். ஏன்னா நம்ம மாநகராட்சியோட சாலை அப்படி இருக்கு. இது இப்ப இல்லைங்க, கடந்த 3 வருஷமாவே அப்படிதான் இருக்குன்னு kanchipuramத்துல இருக்கிற மக்கள் சொல்றாங்க. மேயரோட கணவர் யுவராஜுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் கான்ட்ராக்ட் வேலைகள் எல்லாம் போறது அப்படிங்கிறதுனால எல்லா வேலைகளும் ஆம வேகத்துல நடக்குது. மேயர் பிசின்னு சொல்லி பிரகாஷ் அப்படிங்கிறவரை வசூல் வேட்டையில இறக்கி கல்லா கட்டுறாங்க அப்படின்னு துணை மேயர் குமாரகுருவே சொல்லியிருக்காரு. மேலும் கழிவுநீர் அகற்றுவது மற்றும் குடிநீர் பராமரிப்பு பணிக்கு மேயரோட கணவரோட நண்பர் வேல்முருகன் அப்படிங்கிறவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவருக்கு கொடுக்கப்பட்டதுல இருந்து அங்கங்க கழிவுநீர் அடைப்பு, அப்புறம் குடிநீர் பராமரிப்பு பணிகள் சரிவர சரியா செய்யப்படல அப்படின்னும், மேயரோட கணவரோட நண்பர் அப்படிங்கிறதுனால எதுவும் கேட்க முடியறதில்ல அப்படின்னும் மக்கள் புலம்புறாங்க. kanchipuramத்துல குப்பைகளும் சரியா அகற்றப்படுறதில்ல அப்படின்னும், குப்பைகள் அப்படியே இருந்தா அதுக்கு அபராதமோ மாநகராட்சி விதிக்கப்படுறதா குற்றச்சாட்டுகளும் அவங்க மேல விழுது. kanchipuram மாநகராட்சியில ஏற்கனவே இருந்த கான்ட்ராக்ட் முறையில குப்பைகளை அகற்றுவதற்கு பணியாட்கள் அமர்த்தப்பட்டு இருந்தாங்க. மேயர் மகாலட்சுமி பதவியில அமர்ந்ததுக்கு அப்புறமா அதை நீக்கி குப்பைகளோட எடைக்கு ஏற்ப பில் வழங்கப்படும் அப்படின்னு புதிய திட்டத்தை உருவாக்கினாங்க. இந்த திட்டம் வந்ததுல இருந்து அங்கங்க குப்பை கோலமா மாநகராட்சி காட்சி அளிச்சுது. பாதாள சாக்கடை திட்டம், அதுக்கப்புறம் குடிநீர் திட்டத்தால சாலைகள் பழுதடைஞ்சு அடிக்கடி விபத்துகளும் ஏற்பட்டுச்சு. இத பத்தி மேயர்கிட்ட சொன்னாலே எந்த ஒரு ஏற்பாடும் செய்யறதில்ல அப்படின்னு மக்கள் குறை சொல்றாங்க. ஊழியர்கள் பற்றாக்குறையால பணிகள் பாதிக்கப்பட்டு மக்கள் அவதிப்படுறத கண்டும் காணாம kanchipuram மாநகராட்சி வேடிக்கை பார்த்துட்டு வருது. kanchipuram மாநகராட்சி தற்போது எப்படி இருக்கு அப்படின்னா, குரங்கு கையில சிக்கிய பூமாலை மாதிரி இருக்கு அப்படின்னு kanchipuram மக்கள் ஆதங்கத்தோட சொல்றாங்க. இத கண்டிச்சும் சொத்து வரி உயர்வு, குடிநீர் கழிவுநீர் அகற்றம் கட்டணங்கள் உயர்வு, தொழில் வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, மோசமான சாலைகள்னு மக்களை பாதிப்புக்குள்ளாக்குற திமுக அரசை கண்டிச்சும் kanchipuram மாவட்ட அதிமுக சார்பில் வரும் 18ஆம் தேதி காலை 10 மணி அளவுல kanchipuram கலெக்டர் அலுவலகம் அருகில ஆர்ப்பாட்டம் நடத்த ஏற்பாடு செய்யப்படுது.